முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளுக்கு கட்டணம் இல்லாமல் ஆன்மீக சுற்றுலா. பழனி முருகன் கோயிலிலிருந்து இருநூறு பக்தர்கள் அறுபடை வீடு தரிசனத்திற்கு இந்து சமய அறநிலைத்துறையால் அழைத்து செல்லப்பட்டனர். முருகப்பெருமான் வீற்றிருக்கும் அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்சோலை ஆகிய ஆறு தலங்களுக்கு மூத்த குடிமக்கள் சென்று தரிசனம் செய்திட சிரமப்படுவதை கருத்தில் கொண்டு இலவசமாக அழைத்து செல்லும் புதிய முயற்சியை இந்து சமய அறநிலைத்துறை மேற்கொண்டுள்ளது. மூத்த குடிமக்களுக்காகவே இந்து இந்து ஆன்மீக சுற்றுலா தொடங்கப்பட்டுள்ளது. ஆறு திருக்கோயில்களுக்கும் கட்டணம் இல்லாமல் அறுபது வயது முதல் எழுபது வயதிற்குட்பட்ட இருநூறு பேர் வீதம் ஆண்டிற்கு ஐந்து முறை, அதாவது ஆயிரம் பக்தர்களை அழைத்து சென்று தரிசனம் செய்ய வைக்க உள்ளனர். ஜனவரி மாதம் முதற்கட்டமாக பக்தர்கள் அழைத்து செல்லப்பட்டனர். இரண்டாம் கட்டமாக பழனியிலிருந்து இருநூறு பேர் அறுபடை வீடுகளுக்கு ஆன்மீக சுற்றுலா அழைத்து செல்லப்பட்டனர். திருப்பூர், கோவை, ஈரோடு, தேனி உள்ளிட்ட பல இடங்களில் இருந்து பழனிக்கு வந்த பக்தர்கள் பழனி முருகனை தரிசனம் செய்தனர். பின்னர் மதுரைக்கு அழைத்து செல்லப்பட்டு திருத்தணி பழமுதிர் சோலையில் உள்ள இடங்களில் தரிசனம் செய்ய அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்து சமய அறநிலைத்துறை அறுபடை வீட்டை தரிசனம் செய்ய ஏற்பாடு செய்து கொடுத்ததற்கு பக்தர்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
எழுந்துருங்களா? இல்லை இல்லை, இங்கே அறுபடை வீடுகளுக்கு பக்தர்கள் போகிறதுக்கு அது அவர் வர்றாருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க, அதான் கேட்டேன். சரி, ரைட், ஓகே.